அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது பூஜை அறையில் வைக்கக்கூடாத பொருட்களை பற்றி தான். பூஜை அறை என்பது நாம் அனைவரும் வீட்டிலும் ஒரு சிறிய கோவில் போன்று தான் பார்த்து கொள்வோம். அப்படிப்பட்ட பூஜை அறையில் என்னென்ன பொருட்களை எல்லாம் வைக்க வேண்டும், அவற்றை எவ்வாறு வைக்க வேண்டும், மேலும் எந்தெந்த பொருட்களை வைக்கக்கூடாது, ஏன் வைக்கக்கூடாது என்றெல்லாம் ஒரு வரையறை நமது முன்னோர்கள் வகுத்து வச்சிருக்காங்க. அதிலிருந்து நாம் சிலவற்றை பார்க்கலாம். அதில் முக்கியமான பூஜை அறையில் வைக்கக்கூடாத பொருட்களை பற்றி முழுமையாக இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லைக்கும் பண்ணிவிடுங்க. அதாவது நம்மில் பலருக்கும் வீட்டில் பூஜை செய்யும் போது எந்த பொருட்களை எப்படி வைக்க வேண்டும் என்று நிறைய சந்தேகங்கள் ஏற்படும். அதில் சிலவற்றை பார்க்கலாம். வெற்றிலையை இப்படி வைக்கலாமா? சுவாமிக்கு எந்த பழம் வைத்து படைக்கலாம்? பூஜையை எப்படி ஆரம்பிக்கலாம்? எந்த பூக்களை கொண்டு சுவாமிக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும் என்று பல சந்தேகங்கள் வருவதுண்டு. அதே போல வெற்றிலைக்கு நுனியும் வாழைப்பழத்திற்கு காம்பும் அவசியமாய் இருக்க வேண்டும். வெற்றிலை பாக்கில் சுண்ணாம்பு இருக்கக்கூடாது. அவல், பொரி, கடலை மற்றும் கல்கண்டு நிவேதானமாக படைக்கலாம். பச்சரிசியில் சாதம் செய்துதான் கடவுளுக்கு படைக்க வேண்டும். மேலும் நாகப்பழம், மாதுளை, கொய்யா, வாழைப்பழம், நெல்லி, இலந்தை, விளாம்பழம், புளியம்பழம், மாம்பழம் ஆகிய பழங்களை பூஜைக்கு ஏற்றவையாகும். குறிப்பாக வாழைப்பழத்தில் நாட்டுப்பழம் ரொம்பவே நல்லது. குடுமி தேங்காயை சீராக உடைத்த பிறகு குடுமியை பிரிக்க வேண்டும். அழுகிய தேங்காய் இருந்தால் அதனை மாற்றி வேறு தேங்காய் உடைக்கலாம். கோணலான வழுக்கையான தேங்காய் இருக்கக்கூடாது. வழிபாட்டிற்கு முன்பாக சாம்பிராணி புகை போடுவது சிறப்பு வாய்ந்த ஒன்றாகும். சாம்பிராணி வாசம் கெட்ட அதிர்வுகளை விரட்டி நல்ல அதிர்வுகளை தரக்கூடிய ஆற்றல் பெற்றது. தேவையில்லாத பொருட்களை வீட்டில் பூஜை அறையில் வைக்கக்கூடாது என்று சொல்லப்படுகிறது. குறிப்பாக அப்படி என்னென்ன பொருட்களை எல்லாம் பூஜை அறையில் வைக்கக்கூடாது என்றால் ஆயுதங்களை வைக்கக்கூடாது. பூஜைக்கு தேவையான பொருட்கள் அனைத்தையும் மொத்தமாக வாங்கி அந்த பூஜை அறையில் குவித்து வைக்கக்கூடாது. நமக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு பொருட்களை மட்டும் வாங்கி வைத்து கொள்ள வேண்டும். மேலும் உடைந்த பொருட்களை அதாவது பூஜை அறையில் இடம் பெற்றிருக்க கூடாது. அதிலும் குறிப்பாக உடைந்த கண்ணாடி பூஜை அறையில் இருக்கவே கூடாதாம். கோலமிட்டு விக்கிரகங்களை சரியாக அமைத்து கொண்டு விளக்கேற்றி ஊதுவத்தி ஏற்றி அர்ச்சனை செய்து அதன் பின் கற்பூரம் ஆர்த்தி செய்ய வேண்டும். பூஜைக்கு எந்த மலர்களை பயன்படுத்த வேண்டும், அதை எவ்வாறு பயன்படுத்த வேண்டும்? நமது பூஜை அறையில் உள்ள சுவாமி படத்திற்கு மலர்களையும் மாலைகளையும் சூட்டும் போது சுவாமியின் முகமும் பாதமும் மறைவது போல சூட்டக்கூடாது. விநாயகரை துளசியால் பூஜிப்பது தவறு. பெருமாளுக்கு அர்ச்சதையால் பூஜிப்பதும் தவறு. சிவபெருமானுக்கு தாழம்பூ ஆகாது. திருமாலுக்கு தும்பை பூ ஆகாது. பவளமல்லி சரஸ்வதிக்கும் அம்பிகைக்கு அருகம்புல்லும் பூஜைக்கு உகந்தது அல்ல. வில்வம், கொன்றை, தும்பை, வெள்ளெருக்கு, ஊமத்தை போன்றவை சிவனுக்கு உரியது. காளியம்மன், துர்க்கை, முருகன் போன்ற கடவுளுக்கு அரளிப்பூக்கள் உகந்தவை. அருகம்புல், மல்லி, சாமந்தி, நீலப்பூ, ரோஜா, பன்னீர்ப்பூ, சங்குப்பூ, தாமரை, மறிக்கொழுந்து, சம்பங்கி, துளசி, விரிஞ்சிப்பூ ஆகியவை பூஜைக்கான மலர்கள் என்று ஆன்றோர்களால் சொல்லப்படுகிறது.
சாமந்தி போன்ற மனமில்லாத மலர்கள் பூஜைக்கு ஒதுக்கி வைக்க வேண்டும் என்று சிலர் கூறுவார்கள். ஆனால் அலங்காரத்திற்கு பயன்படுத்தலாம். அர்ச்சனை செய்யும் போது முழு மலரால் மட்டுமே அர்ச்சனை செய்ய வேண்டும். பூவின் இதழ்களை கொண்டு அர்ச்சனை செய்வதை தவிர்க்க வேண்டும். காய்ந்து போன மற்றும் அழுகி போன, வாடிப்போன, பூச்சி கடித்த பூக்களை பயன்படுத்தக்கூடாது. இவையே பூஜை அறையில் நாம் கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்களாகும். நீங்களும் இவ்வாறே கடைபிடியுங்கள். கண்டிப்பாக செல்வ வளம் உங்களுக்கு பெருகும் மற்றும் கடவுள் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிப்பார். மறக்காமல் இதை கடைபிடியுங்கள். செய்ய வேண்டியதை செய்யுங்கள், செய்யக்கூடாததை செய்யாதீர்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல ஆன்மீக பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.